மூலனூர் உயர்மின் கோபுரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கையில் கருப்பு கொடி ஏந்தி விவசாயிகள் போராட்டம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வெள்ளக்கோவில் ஒன்றியம் மூத்த நாயக்கன் வலசு முதல் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஒன்றியம் தூரம்பாடி வரை டாடா நிறுவனம் விவசாயிகள் விளைநிலத்தில் விவசாயிகளின் அனுமதியின்றி உயர்மின் கோபுரம் அமைத்து வருகிறது. இதனை கண்டித்து வேலப்பன் நாயக்கன் வலசு, எரசனம்பாளையம், கருப்பன் வலசு, தூரம்பாடி ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கையில் கருப்பு கொடி ஏந்தி உயர்மின் கோபுரங்களுக்கு எதிராக எரசனம்பாளையம் கிராமத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது விவசாயி செங்கோடன் கூறியதாவது: உயர்மின் அழுத்த கோபுரத்தினால் தங்களது விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாகவும் மேலும் டாடா நிறுவனம் கே எஸ் என்ற துணை நிறுவனத்துடன் இணைந்து செயல்பட்டு வருகிறது. மூலனூர், வெள்ளக்கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்து அதில் மின்சார கம்பங்களை அமைத்து வருகின்றனர். மேலும் இப்பகுதியில் உள்ள நாற்பத்தி ஆறு பனை மரங்களை வெட்டி சாய்த்துள்ளனர். விவசாயிகளிடம் எந்தவித அனுமதியும் கேட்பதில்லை. அதனால் நிறுவனத்தின் ஒப்பந்தங்களை ரத்து செய்ய வேண்டும். இது போன்ற நிறுவனங்களுக்கு திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் அனுமதி வழங்கக்கூடாது. மேலும் விவசாயிகளின் விளைநிலங்களின் தற்போதைய சந்தை மதிப்பு என்ன என்பதை எந்த நிறுவனமும் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. நிறுவனங்களே ஒரு குறிப்பிட்ட தொகையை விவசாயிகளுக்கு தருவதாக கூறி வருகின்றனர். இதனால் எங்களுக்கு எங்கள் கிராமங்களில் உயர்மின் அழுத்த கோபுரம் அமைக்க நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். மேலும் உயர்மின் கோபுரங்கள் அமைத்தால் ஆடு மாடு சினை பிடிக்காது மற்றும் நிலத்தடி நீர் குறைந்துவிடும், நிலத்தின் மதிப்பும் குறைந்துவிடும். எனவே டாடா நிறுவனம் மற்றும் அதன் துணை நிறுவனமான கே எஸ் நிறுவனம் அமைத்து வரும் உயர்மின் கோபுர திட்டத்தை கைவிட வேண்டும். அவ்வாறு உயர்மின் கோபுரங்களை அமைக்கும் பட்சத்தில் விவசாயிகள் நீர்நிலைகளை காப்பாற்றுவதற்காக எங்களது உயிர்களையும் இழக்க தயாராக உள்ளோம். மேலும் தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஆகியவற்றில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒன்று திரண்டு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் மேற்கொள்ள உள்ளோம். இவ்வாறு விவசாயிகள் தெரிவித்தனர். பேட்டி திரு செங்கோடன் கருப்பன் வலசு, தாராபுரம் செய்தியாளர் பிரபு. Cell number nine seven one five three two eight four two zero.
ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே, புடுங்காதே, பிடுங்காதே, நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய பனைமரங்களை பிடுங்காதே, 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 நீர்நிலைகளில் உள்ள பனைமரங்களை பிடுங்காதே.
ஊராட்சி மூத்தநாயக்கன் வலசிலிருந்து தூரம்பாடி வரை ஒரு உயரழுத்த மின் கோபுர திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறது. எந்த விவசாயியும் முழு மனதோடு சம்மதிக்காத போது அந்த விவசாயியிடம் கே எஸ் இந்த திட்டத்தை நாம் அனுமதித்து விட்டோமானால் இன்னும் இரண்டு மூன்று திட்டங்கள் வர இருக்கிறது. வேலப்பண்ண மூத்த நாய்க்கல் வலசிலே பதினான்கு ஏக்கரிலே இந்த பரப்பளவு கொண்ட இடத்திலே ஒரு உயர் ஒரு மின் உயர் தயாராக இருக்கிறது. டாடா நிறுவனம் செயல்படுத்தி விட்டான். ஆனால் அடுத்து விவசாயிகளை நாம் எளிதாக ஏமாற்றி விடலாம் என்ற நம்பிக்கையில் தான் இந்த டாடா நிறுவனம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு முறை நம்முடைய நிலத்தை இழந்து விட்டோமே ஆனால் அவர்கள் நாம் அந்த மின்பாதை அமைக்க வரைக்கும் சொல்லுவாங்க, உங்களுக்கு எந்த இடையூறும் இருக்காதுன்னு சொல்லிட்டு. மின்பாதை அமைத்து விட்டால் மின்பாதையிலே இடையிலே நாம் எந்த தோட்டத்துக்கு லைன் வாங்க முடியாது. பெரிய போராட்டம் என்ன, கிட்டத்தட்ட வெறும் அஞ்சு பேர் அஞ்சு பேர் மட்டும் கிட்டத்தட்ட ஆறு மாத காலங்கள் ஒரு டவர் போடுற கூட இல்லாத இருந்தா. ஆனா அங்க இருக்கிற விவசாயத்தை ஒற்றுமை இல்லாத காரணத்தினால அவன் போட்டு போயிட்டான். அப்ப இறுதியில கூட நான் இங்க கொடுத்துட்றோம், நீங்க எதுவுமே பேசாதீங்கன்னு சொன்னாங்க. அஞ்சு கோடி எங்களுக்கு தேவையில்லை, விவசாயினுடைய நிலம்தான் வேண்டும் என்று சொல்லி உரிமையோடு அன்னைக்கு போராடணும். அது மட்டும் இல்ல, பல திட்டங்கள்ல கொண்டு வந்த போது நல்ல திட்டம் பாடங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் தான். சிறையில போனா அடிச்சு போடுவாங்க, உதச்சி போடுவாங்கிற திட்டமெல்லாம் கிடையாது. ஒரு மாதம் சிறைச்சாலையில இருந்தா அந்த சிறைச்சாலையில் இருக்கும் போது காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சிடலாம். நல்ல உணவு, எந்த கலப்படம் இல்லாத உணவு, மதிய உணவு. இருக்கீங்க. இந்த ஒற்றுமை இறுதி வரை கலைக்கூடாது. டாடா நிறுவனம் டவரை எடுக்க வரைக்கும் நாங்கள் உரிமையோட போராடுவோம். நீங்க உறுதி எடுத்துட்டு போராடுங்க, நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் பெண்கள் வந்த போராட்டம் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. போராட வேண்டும். பழைய கால வரலாறுகளே எடுத்துக்கொள்ளுங்க. சான்சிராணி எல்லாரும், வேலு நாச்சியார், இவங்கெல்லாம் போராடினதால தான் இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு நாம் வந்திருக்கிறோம். இன்னைக்கு உறுதியோட நீங்க எடுத்துட்டு இன்னைக்கு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை கவரும் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த கே எஸ் நிறுவனம் இல்லுங்கள், நம்முடைய போராட்டம் நிச்சயம் வெற்றி பெறும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நினைக்கிறீங்களோ அதே மாதிரி எங்கள் வீட்லேயும் எல்லாம் அம்மா அக்கா எல்லாமே வந்து முன்னால் நின்னங்காட்டித்தான் வந்து அதை வந்து நாங்கள் ஒரு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் ஆறு மணிக்கு வந்துட்டாங்க. எங்க நாங்கள் போய் மேலே டவர் ஏறி நிற்கிற போல எங்களால் எதுவுமே பண்ண முடியல. அவை வந்து குறுக்காட்டி டிராக்டரி முன்னால் போய் நின்னங்காட்டித்தே வந்து அவங்க நிறுத்துனாங்க. வண்டி வந்து எடுக்கவே வந்து யோசிச்சாங்க. ஒற்றுமையாக இருக்கிற அப்படின்னா இந்த திட்டத்தையே வந்து ரத்து பண்ணலாம். ஒரு கேபிளை போட்டு போகலாம், ஆத்தோரமாக போட்டு போகலாம். அதுக்கு மாற்று வழி வந்து நிறைய இருக்குது. இப்போ ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து கடல் கடலையே வந்து கிலோமீட்டர் கணக்கில் வந்து கேபிள் போட்டு போகிறாங்க. இது வந்து நமக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது வந்து மாற்று.
ஒற்றுமையா இருந்தா கண்டிப்பா இதுக்கு உண்டான நம்ம மாற்று வழி வந்து கண்டுபிடிக்கலாம். இன்னொன்னு வந்து இழப்பீடு வேணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். இழப்பீடு அது
இல்ல இப்ப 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 இந்த இடத்துல
இழப்பீடு நீங்க ஆயிரம் பத்தாயிரம் வாங்கினா ஆமாங்க, ஆமா.
நம்ம அனைவரும் வந்திருக்கிறோம், எல்லாருமே ஒருங்கிணைஞ்சா வந்திருக்கிறோம். இதுல வந்து இந்த எஸ்கே கேஎஸ்ங்கிற நிறுவனம் வந்து விவசாயிகளை மிரட்டி இந்த இடத்துல நீங்க விடலினா நாங்க வந்து கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஆர்டர் வாங்கிட்டு வந்து நாங்க இந்த நிலத்துல நாங்க வந்து மின் கம்பத்தை நாங்க பதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகளை மிரட்டி அந்த நிலத்துல வந்து அவங்க மின் கோபுரத்தை. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வெள்ளகோயில் ஒன்றியம் மூத்தநாயக்கன் வலசு முதல் தாராபுரம் வட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஒன்றியம் தூரம்பாடி வரை டாடா உயர்மின் கோபுரம் அத்துமீறி அவர்கள் அமைப்பதை நாங்கள் கண்டித்து இந்த இடத்திலே நாங்கள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். இது மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், கோட்டாட்சியர் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் எங்கள் தன்னெழுச்சியோடு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய நிலத்தை நாங்கள் இந்த டாடா உயர்மின் கோபுரம் அமைப்பதற்கு நாங்கள் விடுவதற்கு தயாராக இல்லை. எங்களை மிரட்டி எங்களை வந்து வஞ்சித்து எங்களை வந்து ஏமாற்றி இந்த நிலத்தில் அவங்க அமைத்து விடலாம் என்ற நோக்கத்தோடு அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கேஎஸ் என்கின்ற துணை அமைப்பு, அதாவது துணை சப்கான்ட்ராக்ட் பண்றவங்க அவங்க வந்து எங்களுடைய விவசாயிகள் அனைவரையும் மிரட்டி இந்த நிலத்தில் நாங்கள் கண்டிப்பாக அமைக்க அமைத்து விடுவோம், மாவட்ட ஆட்சியருடைய அனுமதியோடு நாங்கள் செயல்படுத்தி விடுவோம் என்று விவசாயிகளை ஏமாற்றி மிரட்டி இங்கே செயல்படுத்த அவர்கள் முன் முன்னெடுத்திருக்கின்றார்கள். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அது அது மட்டுமல்ல, எங்கள் எங்களுடைய இந்த பகுதியில் உள்ள நீர்நிலைகளில் உள்ள நீர்நிலைகளை ஆக்கிரமித்து அவர்களுடைய தன்னிச்சையாக நீர்நிலைகளை அவர்கள் அவருடைய எண்ணத்திற்கேற்ப அவர்கள் செயல்படுத்தி கொண்டு யாரையும் சட்டை செய்வதில்லை. இரண்டாவது, அங்கு இருக்கக்கூடிய பனை மரங்களை ஒரு ஒரு பதினைந்து மரங்களை கிட்டத்தட்ட அவங்க அழித்து அந்த அவங்களுடைய அவங்களுடைய எண்ணத்தின்படி அது யாரையும் எதிர்பார யாரையும் கேட்பதில்லை. விவசாயிகளாக எங்களையும் கேட்பதில்லை, பொதுமக்களையும் கேட்பதில்லை. அவருடைய தன்னிச்சையாக செயல்படுகின்றார். அவருடைய ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும். இது போன்ற விவசாயிகளை பாதிக்கக்கூடிய இந்த நிறுவனத்தினுடைய ஒப்பந்தத்தை ரத்து செய்தால் மட்டுமே இனி வரக்கூடிய அனைத்து நிறுவனங்களும் சரியான முறையிலே செல்வார்கள் என்ற எங்களுடைய நம்பிக்கை இருக்கின்றது. அதே போல மாவட்ட ஆட்சியர் இது போன்ற நிறுவனங்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும். எந்த பகுதியில் சென்றாலும் நீங்கள் வந்து நீங்க அங்கு அங்கு பாதிக்கக்கூடிய விவசாயிகளை அழைத்து இது போன்ற நீங்கள் நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வருகின்றோம், நீங்கள் எந்த வகையிலே பாதிக்கப்படுகின்றீர்கள், உங்களுடைய நிலைமை என்ன, உங்களுடைய எண்ணங்கள் என்ன, இந்த பகுதி பகுதியில் இருக்கக்கூடிய நிலங்களினுடைய சந்தை மதிப்பு என்ன, அதற்கு தகுந்தவாறு இவர்கள் விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். ஆனால் அவர்கள் எதையும் கேட்பதில்லை. அவர்கள் அவர்கள் எங்களுடைய நிலத்தினுடைய மதிப்பை நாங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், நாங்கள் மட்டுமே முடிவு செய்ய, எங்களுடைய நிலத்தை முடிவு செய்வதற்கு இவர்கள் யார்?
இவர்கள் கே எஸ் நிறுவனம் என்கின்ற இது போன்ற நிறுவனங்கள் ஆயிரம் நிறுவனங்கள் வரும். இது போன்ற நிறுவனங்களை இவர்கள் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட நிர்வாகத்தினரும் அவர்களுக்கு அறிவுரை வழங்கி விவசாயிகளுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்று இவர்கள் அறிவுரை சொல்ல வேண்டும், கோட்டாட்சியரும் அறிவுரை சொல்ல வேண்டும். நிச்சயமாக இதை அவர்கள் செய்வதில்லை. அவர்கள் கண்டும் காணாமல் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதற்காகத்தான் நாங்கள் இன்று கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை தெரிவித்திருக்கின்றோம். இதை இதற்கு மீறி எங்களுடைய எங்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு சரியான முறையிலே தீர்வு ஏற்ப எட்டவில்லை என்றால் நாங்கள் கோட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியரிடம் மிகப்பெரிய போராட்டத்தை ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்க வேண்டிய வரும். நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கு நாங்கள் எங்களுடைய உயிரை கூட பாதுகாக்க கொடுக்க கூட நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பனை மரங்களை வெட்டுவதற்கு இவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது, என்ன அதிகாரம் இருக்கிறது, யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தார்கள்? கிராமத்தினுடைய பனை மரங்களை வெட்டுவதற்கு இவர்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தார்கள்? மாவட்ட ஆட்சியர் நிச்சயமாக இது சம்பந்தமாக முடிவெடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது இருக்கின்றது. இதற்காகத்தான் எங்களுடைய ஆர்ப்பாட்டம். செங்கோடனுங்க, கருப்பன் வலசு, கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருங்க.